ஹலோ எவ்ரியோன், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்குமே ringtone வைக்கிற பழக்கம் கண்டிப்பாக இருக்கும். நமக்கு பிடிச்ச சாங்ஸை ringtone வைக்கணும் அப்படின்னா கூகுளில் இருந்தோ அப்படி இல்லைன்னா யூடியூப்பில் இருந்தோ அந்த சாங்கை டவுன்லோட் பண்ணி அந்த சாங் எந்த லைனில் இருந்து வேணுமோ அது வரைக்கும் நம்ம கட் பண்ணி அதுக்கப்புறமா தான் அந்த சாங்கை ringtone வைப்போம். பட் நான் இன்றைக்கி சொல்லித்தர இந்த ஆப்ஸ் மூலமாக உங்களால் ஈஸியாகவே உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை ringtone வைக்க முடியும். அந்த ஆப் என்ன, அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, அதுலேருந்து எப்படி ringtone செட் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஆப்பை யூஸ் பண்ணி உங்களால் மூவி சாங்ஸ் மட்டும் இல்லாமல் album song, Hindi song, Telugu song, Christian songs, அது மாதிரி எக்கச்சக்கமான சாங்ஸை ஒரே ஆப்பில் உங்களால் ringtone வைக்க முடியும். ஸோ எப்படி ringtone வைக்கிற அப்படின்றத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக நீங்கள் ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணணும். அந்த ஆப்போட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி இது ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் எந்த ஒரு பர்மிஷனுமே கேட்காது. உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு எக்கச்சக்கமான ringtone கொடுத்துருப்பாங்க. டிஃபால்ட்டாகவே கொஞ்சம் ringtone கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மூலையில் பாருங்கள் ஒரு சேஞ்ச் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த சாங் வேணுமோ நீங்கள் அந்த சாங்கை சேஞ்ச் பண்ணிடலாம். நீங்கள் இதில் வந்து மூவி நேம் மட்டும் இல்லை, நீங்கள் சாங்கோட நேம், அப்படி இல்லைன்னா Tamil album song, English song அப்படின்னு எதை வேணும்னாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். எல்லா சாங்ஸுமே இதில் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த சாங் வேணுமோ நீங்கள் அதை ஈஸியாகவே சேஞ்ச் பண்ணலாம். இதில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் அப்படின்னு எக்கச்சக்கமான சாங்ஸ் இருக்குது. நீங்கள் எதை வேணும்னாலும் சேஞ்ச் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஜெயிலர் சாங்ஸ் அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணுறேன். சேஞ்ச் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜெயிலர் மூவிலேருந்து வந்து ரீசெண்டாக வந்து எல்லா சாங்ஸுமே இதில் காட்டுது பாருங்கள். அதுவும் thirty second, forty five second அப்படின்னு செகண்டில் தான் காட்டும். அதாவது ஒரு ringtone வைக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மட்டும்தான் காட்டும். ஸோ இதில் உங்களுக்கு எந்த சாங் வேணும் அப்படின்றத நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்க முடியும். அதாவது எந்த லைனில் இருந்து அந்த சாங் ஸ்டார்ட் ஆகணுமோ அதிலிருந்து நீங்கள் இதை ப்ளே பண்ணி பார்க்க முடியும். ஸோ அந்த சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அந்த சாங்கை இந்த மாதிரி டிக் பண்ணுங்கள். அதாவது அதை டச் பண்ணாலே போதும். டச் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். டச் பண்ணதுக்கப்புறமா இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டவுன்லோட் அப்படின்னு இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுக்கிறனால எடுக்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ringtone அப்படின்னு இருக்கும். நீங்கள் இந்த ringtone அப்படின்னு இருக்கிறத கிளிக் பண்ணால் நீங்கள் ringtone வச்சுக்க முடியும். ஸோ இப்போ ringtone அப்படின்றத கிளிக் பண்ணதும் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அப்படின்னு அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பர்மிஷனுக்கு அலோ கொடுத்துருங்க. அலோ கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு மறுபடியும் இந்த மாதிரி வரும். இதில் நெக்ஸ்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுடைய ஃபோன் பர்மிஷன் கேட்கும். இதை வந்து நீங்கள் ஆன் பண்ணி விட்ருங்க. ஆன் பண்ணிவிட்டு அப்படியே பேக் பண்ணி வந்துடுங்க. பேக் பண்ணி வந்து இப்போ ringtone அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணுங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ringtone செட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வரும். இது ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது தான் இந்த மாதிரி பர்மிஷன்லாம் கேட்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த ஒரு பர்மிஷனுமே கேட்காது. நீங்கள் ஈஸியாகவே வச்சுக்க முடியும். இதே மாதிரி இப்போ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நோட்டிஃபிகேஷன், அலாரம், காண்டாக்ட் அப்படின்னு நாலு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எதுக்கு வேணும்னாலும் வச்சுக்க முடியும். இப்போ நான் காண்டாக்ட்டுக்கும் அதே சாங்கை ringtone வைக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் காண்டாக்ட் அப்படின்றத கிளிக் பண்ணதும் இதில் பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய காண்டாக்ட் எல்லாமே ஷோ ஆகுது. இதில் எந்த காண்டாக்ட்டுக்கு வேணும்னாலும் அந்த சாங்கை நீங்கள் ringtone வைக்க முடியும். இதில் நீங்கள் தனித்தனி காண்டாக்ட்டுக்கு தனித்தனி சாங்ஸ் வைக்கிறனா கூட உங்களால் ஈஸியாகவே ஒவ்வொரு காண்டாக்ட்டுக்கும் வச்சுக்க முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.